என்ன ராமு, கழுத்துல கத்திய மாட்டிருக்க?
இதுவா ஃபாதர், போன வாரம் எங்க வீட்டுல ஒரு திருடன் வந்தான். அவனை பிடிக்கிறதுக்காக போகும்போது எனக்கும் அவனுக்கும் நடந்த சண்டையில என்னை கத்தியால குத்த வந்தானா. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ என்னை காப்பாத்த எங்க அம்மா அந்த கத்தி குத்த வாங்கி இறந்து போயிட்டாங்க ஃபாதர். என்னை காப்பாத்த எந்த கத்தியில உயிரை விட்டாங்களோ அந்த கத்திய எங்க அம்மாவோட ஞாபகார்த்தமா கழுத்துல மாட்டிருக்கேன் ஃபாதர்.
என்ன ராமு, பைத்தியக்காரத்தனமா இருக்கு. எவனா அம்மாவை கொலை பண்ண கத்திய ஞாபகார்த்தத்துக்காக கழுத்துல மாட்டிப்பானா? அம்மாவோட ஞாபகார்த்தமா அம்மாவோட போட்டோவை கழுத்துல மாட்டாம அம்மாவை கொலை பண்ண கத்திய கழுத்துல மாட்டுவ? பாக்குறவன் உன்னை லூசுன்னு நினைக்க போறான் ராமு. அந்த கத்திய கழுத்துல இருந்து கழட்டி அம்மா போட்டோவை கழுத்துல மாட்டு.
ஃபாதர், எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன ராமு டவுட்டு?
இயேசு பிரானை கொல்ல பயன்படுத்திய சிலுவையை மட்டும் ஏன் உங்க கழுத்துல மாட்டியிருக்கீங்க ஃபாதர்? அவர் ஞாபகார்த்தமா அவரோட போட்டோவை உங்க கழுத்துல மாட்டிக்கலாம்ல?
ராமு, உன் மேல சாத்தான் இருக்கு. சண்டே சர்ச்சுக்கு வா, ஜெபம் பண்றேன், சரியாயிடும்.